இரண்டாவது இதை நான் இரண்டாவது என்று சொல்றதை நம்ம முதலாவது சொல்லி இருக்கணும் சரியா இரண்டாவது அம்சம் என்ன முதலாவது பிரதானமாக ஒரு வாழ்க்கையில் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் அது அல்லா நாடாம செய்யாது நமக்கு தெரியும் நாங்கள் இந்த உலகத்தில் செய்கின்றவைகள் எல்லாம் முயற்சிகள் தான் நாங்கள் இந்த உலகத்தில் செய்கிறவைகள் எல்லாம் முயற்சிகள் தான் சரியான கடமைகளை செய்தோமா எமக்குள்ள பொறுப்பை செய்தோமா அதை ஈர்ப்போடு செய்தோமா என்றுதான் இந்த அல்லாஹூ தால்கிட்ட கேட்க போற கேள்வி எங்களால் உள்ளதெல்லாம் முயற்சிகள் தான் முயற்சியிலேயே மிக பிரதானமானது எது தெரியுமா துவா பிரார்த்தனை துவாக்கள் பிரார்த்தனைகள் தான் முயற்சியிலேயே மிக பிரதானமானவைகள் பிள்ளைகளை பற்றி கவலைப்படக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக துவாவுடைய விஷயத்தில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம் என்று உங்களோட மனசுல என்ன செய்ய டச் பண்ணி கேட்டுப்பேன் ஏன்னா பிரார்த்தனை இல்லாம வேற ஒரு வாழ்க்கையே முழுசா என்ன துஆ தான் எல்லாமே என்ன செய்யும் எங்களை உள்ளத்துல சேஞ்ச் வரும் மாற்றங்கள் வரும் அல்லாஹு தாலா அதை நாடுவான் துஆ தான் இந்த துவாவுடைய விஷயத்துல பிள்ளைகளுடைய விஷயத்துல நம்ம எவ்வளவு கவனம் செலுத்துக்கிறோம் இந்த துவாவுடைய அம்சங்கள் ஒரு காலத்துல இருந்த பெற்றோர்களிடத்தில் இருந்த அந்த அளவை விட இப்ப நிறைய குறைஞ்சிதான் என்ன செய்யுது இருக்குது நமது உம்மமார்கள் அவர்களெல்லாம் எல்லாம் நினைச்சு பாருங்க அவங்களோட துவாக்களுடைய காலப்பகுதியை நம்ம துவாவுடைய நிலைமை நினைச்சு பாருங்க அவர்களுக்கு அன்றைக்கு துவாக்கள் தெரியாம இருக்கு ஆனால் அவங்க நிறைய துவால பற்றோடு இருந்தார்கள் நமக்கு நிறைய துவாக்கள் தெரியும் பற்று என்ன செஞ்சது குறைந்து போயிருக்கு எத்தனை பேர் குழந்தைகளுக்கான துவாக்களை மனநமிட்டு வைத்திருக்கிறோம்மா மின்குள்ளி ஷைத்தானின் வஹா அம்மா வ மின்குல்லி ஐனின் லா லாமா அந்த குழந்தையை தீண்டக்கூடிய கண்ணேரில் இருந்தும் ஷைத்தானுடைய தாக்கங்களில் இருந்தும் அதே போல என்ன தீங்கான விஷயங்கள் இருந்தும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட दुआண்டே சொல்றாங்க हसन ஹுசைனுக்கு காபா பாதுகாப்பு தேறறாங்க தந்தை உடைய இருந்து கொண்டு பாட்டனாராக என்ன செய்றாங்க அதை தேடுகிறார்கள் ரப்பனா ஹப்லனா மின் ஸுவாஜீனா வதுர்ரியத்தான குர்ரத அயுனின வஜல்னா லில் முத்தகீனா இமாமா அஸ்வாஜினா எங்களது துணைகளை கணவன் மனைவி அதே போல மனைவி கணவன் இப்படி ரெண்டு பேருமே கேட்க முடிந்த ஒரு துவா திருமணம் முடித்தவர்கள் முடிக்காதவர்கள் ஏண்டா திருமணம் முடிக்காதவர்களா என்றால் அது ஏற்படுகிற நேரத்தில் அது என்ன செய்கிறது அந்த பிரார்த்தனை சம்பந்தப்படுது எனவே இந்த துவாக்கள் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு துவா உண்டு இந்த துவாவை திருமணம் முடித்து ஒருவரது அதாவது மனைவியே இல்லாத அதாவது காலப்பகுதி ஒரு எழுபது எண்பது வயசு அடைகிறாங்க அவங்களிருந்து துவாவை கேட்கலாமே கண் குளிர்ச்சி என்பது இம்மையிலிருந்தா தான் எல்லா காலப்பகுதியும் குறிக்கக்கூடிய ஒரு துவா இந்த துவாவை ஆள் வைத்துக்கொண்டு இந்த துவாவை எத்தனை பேர் கேட்டிருக்கோம் அல்லாஹ் அபுல் ஆலமின் ஒரு குடும்பத்துக்கு கண் குளிர்ச்சியை கபூல் செய்து விட்டால் அதுக்கு மேல என்ன அல்லாஹு அபுல் ஆலமின் மற்ற எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவான் அதுல கொண்டு வந்து சேர்த்து விடுவான் அதே போல எத்தனை இது போன்ற துவாக்களை பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்திருக்கிறோம் ரப்பி சிதினி அயில்மா என்று சொல்லு ரசூல்லா இசல்லா அலுவலாம் அவர்களுக்கு வகி இறங்கி கொண்டிருக்கிறது அந்த நபிக்கு அல்லாஹு தாலா சொல்லி கொடுக்கிறான் வக்கூர் ரப்பி சிதினி இல்மா நபியை நீங்கள் சொல்லுங்கள் ரப்பி சிதினி

தகஜது நேரங்களில் நேரங்கள்ல சுஜூதுகளில் சுஜூதுகள்ல பிரார்த்தனை தான் வாழ்க்கை என்றதை முதலாவது நம்படும் பிரார்த்தனை தான் வாழ்க்கை என்பதை முதலாவது நம்ப வேண்டும் பிரார்த்தனையால் தான் அனைத்தும் முயற்சியும் பிரார்த்தனையும் அல்ல முயற்சியில் முதலாவது என்ன பிரார்த்தனைகள் தான் துவாக்கள் தாண்டு குழந்தைகளுடைய விஷயத்தில் அணுது அதுவும் இன்றைய காலகட்டத்தில் சூழ்நிலையில் விளக்கத்தோடு நம்ம அணுக வேண்டியிருக்குது என்ற எல்லாம் மாறி இருக்கிற ஒரு காலகட்டம் துவாக்கல நிறைய பிள்ளைகளுக்காக கணவனுக்காக அதே போல் கணவன் மனைவிக்காக பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக நிறைய துவா செய்ய என்ன செய்ய பழக வேண்டும் அப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும் இந்த துவாக்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் பிள்ளைகளுடைய நிகழ்காலத்தையும் மிகவும் கவனத்தில் எடுத்துக்கொண்டவர்கள்